வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. மின்னம்பலம் வலையொலி ஒருங்கிணைத்த ஒரு நிகழ்வு ரொம்ப முக்கியமான நிகழ்வு. அதில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக மேனாள் மத்திய அமைச்சர் ஆ ராசா அவர்கள், நாம் தமிழர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள், விஜய் கட்சியிலிருந்து சி டி நிர்மல்குமார் அவர்கள், இவங்க மூணு பேரும் சொன்ன கருத்துங்கிறது இளைஞர்கள் மத்தியில் நல்ல ட்ரெண்ட் ஆகுது. அதை மூணையும் ஒப்பிட்டு பார்த்தாலே இந்த மூன்று கட்சிகள், மூன்று தத்துவங்கள், மூன்று தலைவர்களுக்குரிய வேறுபாடை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். முதல்ல சீமான்ட்ட அந்த இளைஞர்கள் என்ன கேட்குறாங்கன்னா, ஏன் எங்களை ஆடு மாடு மேய்க்க சொல்கிற, ஏன் எங்களை விவசாயம் பார்க்க சொல்கிற, ஏன் எங்களை மரம் ஏற சொல்கிறேன்னு கேட்குறாங்க. சீமான் என்றால் எல்லாரும் களை எடுங்க, வேலை பாருங்க, படிப்பை விட பண்பாடு முக்கியம், பாரம்பரியம் முக்கியம், நிலம் முக்கியம், கிராமம் முக்கியம், நம்ம இத்தனை ஆண்டு காலம் தொன்று தொட்டு வந்த மரபு முக்கியம் அப்படிங்கிறது தான் இளைஞர்களுக்கு போய் சேர்ந்துருக்கு. அதனால தான் கேட்குறான், நாங்கள் படித்து முன்னேறோம், நீ ஆடு மாடு மேய்க்க சொல்கிறீங்கிற கேள்வியை சீமானிடம் அந்த இளைஞர்கள் கேட்டிருக்கிறாங்க. ஆராசாவிடம் சமூக நீதி குறித்து பேசுகிறாங்க. நீங்கள் சமூக நீதி கட்சியாச்சே, ஏன் நீங்களே பொதுத்தொகுதியில் நிற்க மாட்டேங்கிறீங்கிற கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இந்த விஜய் கட்சிகிட்ட என்ன கேட்டிருக்காங்கன்னா, சினிமாவில் ஏன் பிளாக் டிக்கெட் விற்கிறேன்னு கேட்டிருக்காங்க, டிக்கெட் ஏன் கூட விற்கிறேன்னு. அப்போ யார்கிட்ட என்ன கேள்வி கேட்கணுங்கிறதுல இளைஞர்கள் தெளிவாக இருக்கிறாங்க. அந்தந்த ரேஞ்சு விஜய்க்கு சினிமா தேட்டரை தாண்டி நாலேஜ் இல்லை, அறிவு இல்லை, அனுபவம் இல்லை, அதை தாண்டி அவருடைய செயல்பாடுன்னு ஒன்றும் கிடையாது. விஜயோட செயல்பாடுங்கிறது நூறுரூவா டிக்கெட்டு நூற்றம்பது ரூபா, நூற்றி ரூபா டிக்கெட் இரநூறு, இரநூறுவா டிக்கெட் இரநூத்தம்பது ரூபா, இப்போ லாட்ரி டிக்கெட்டும் அவரோட சேர்ந்துருக்கு, அவ்வளோதானே ஒழிய அவர்கிட்ட வேற சமூக நீதி குறித்தோ, விவசாயம் குறித்தோ, மக்கள் பிரச்சனை குறித்தோ, மாநில சுயாட்சி குறித்தோ கேட்க ஒன்றும் இல்லைங்கிறது அந்த இளைஞனிடம் தெரிஞ்சிருக்கு. அதுவும் கேட்ட ஆள் ஒரு பிஜேபிட்டிருந்து வந்தவர், அந்த ஆள் ஒரு அமித்ஷாவோட ஆள். அவர்கிட்ட போய் அதை கேட்டிருக்காங்க. அவர் ஏதோ இதுக்கும் கவர்மெண்ட்டு அரசு சிஸ்டத்தை புரிஞ்சுக்கோங்க அது இதுன்னு காமெடி பண்ணுறாரு. நீங்கள் வாங்குற பிளாக் டிக்கெட்டு, அதில் ஏறுற ரேட்டு, இதெல்லாம் வச்சு தான் உங்கள் தலைவருக்கு அடுத்தடுத்த படத்துக்கான சம்பளம் கூடுது. இந்த உழைக்கின்ற தொழிலாளி ஒரு நாள் சம்பளத்தை டிக்கெட்டாக கொடுக்கறதுனுடைய விளைவு தான் உங்கள் ஆள் அப்படி இப்படி வேர்வையை துடைக்க கூட இல்லாமல் ஆப்பிள் ஜூஸ் அடுத்த நிமிஷம் கிடைக்குது. சினிமா டிக்கெட் ரேட்டு ஏறுறதுக்கும் சினிமா நடிகனுடைய சம்பளம் ஏறுறதுக்கும் உள்ள தொடர்பு தெரியாத அளவுக்கு சிடி நிர்மல்குமார் இருக்கிறாராம். இப்படி கள்ளத்தனமாக பிளாக்லேயும் ஊழல் செஞ்சு பணம் வாங்கி டிக்கெட் விற்று அதில் எனக்கு நூறு கோடி ரூபா சம்பளம், நூற்றம்பது கோடி, இரநூறு கோடின்னு கொள்ளையடித்து கொண்டிருப்பவர்கள் தான் இந்த சினிமா நடிகர்கள். ஒரு கோடி ரெண்டு கோடி கூட தகுதி இல்லாத இவர்களுக்கு நூற்றம்பது, இரநூறு, இரநூத்தம்பது கோடி ரூபா ஒரு படம், ஒரு ரெண்டு மாத ப்ராஜெக்ட்டுக்கு இரநூத்தம்பது கோடி முந்நூற்றம்பது கோடி ரூபா கிடைச்சா இந்த நாட்டில் எங்கே அவன் உழைச்சி படித்த ஐடி டாக்டருக்கு ஒரு எம்பிபிஎஸ் முடித்தவனுக்கு இன்றைக்கி வேலை கிடையாது. எம்பிபிஎஸ் முடித்தா எம்டி முடிக்கணும். இன்றைக்கெல்லாம் எம்பிபிஎஸ் முடித்த டாக்டருக்கு வேலை கிடையாதுங்க. அவன் இருபத்தெட்டு வயசு வரையும் படிச்சிருக்கணும். அவன் ஒரு நல்ல டாக்டர்னு பேர் வாங்க மினிமம் முப்பத்தாறு முப்பத்தேழு வயசு ஆகுது. அப்போதான் அவன் டாக்டர்னு சொல்லிட்டு ஒரு எழுபத்தஞ்சாயிரம் அறுபத்தஞ்சாயிரம் சம்பளத்தை நெருங்க முடியுது. ஒழுங்காக படித்து முன்னேறுகின்ற ஒருவன் நல்லா சம்பாதிக்க முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வயசு ஆகுது டாக்டருக்கு சொல்கிறேன்.
ஏன்னா நியாயமாக வர்றவனுக்கு ஒரு நல்ல சம்பளத்துக்காரே முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வயசுல ஒரு நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவனுக்கு ஒரு ஏழை மாணவனுக்கு கிடைக்குது. ஆனால் அந்த சினிமாக்காரங்க இப்படி இப்படி பண்ணிட்டு நூறு கோடி இரநூறு கோடி முந்நூறு கோடி நானூறு கோடி கிடைக்குதுன்னா சினிமா தேட்டரில் கிடைக்கிற இது அந்த பிளாக் டிக்கெட் இதெல்லாம் தொடர்பு இருக்குது. இதையெல்லாம் மறைச்சிட்டு சிஸ்டம் சரியில்லைன்னு அவர் உளர்றார். சரி விடுங்க, விஜய் கட்சியை நான் ஒரு பொலிட்டிக்கல் என்டிட்டியாக நம்ம பார்க்க வேண்டியதில்லை. நம்ம திமுகவையும் சீமான் சொன்னதை மட்டும் மக்களுக்கு வந்து எடுத்து சொல்லிடுவோம். இப்போ சீமானா ஆராசா ஆராசா இது ஃபஸ்ட்டு முடிச்சிருவோம். ஏன்னா ஆராசா இதுவும் விமர்சனமாக இருக்குது, அதுக்கு நம்ம அது நம்ம ஒரு பார்வையில் பார்த்துருவோம். அவர் பெரம்பலூர் தொகுதியில் நல்ல செல்வாக்கானவர். அது பொது தொகுதியாக மாறினவுடனே நீ எல்லாம் எஸ்சி தானே போ, ஊட்டின்னு நீலகிரியில் ஒரு எஸ்சி தொகுதி ஃப்ரீயாக இருக்கு போ அங்கே போன்னு ஆராசாவை அனுப்பி விட்டாங்கன்னா பொதுவான புரிதலாக இருந்தது. ஆனால் அப்படி அவர் நீலகிரிக்கு போன போது ஏன் பெரம்பலூர்லேயே அவர் நிற்கலாமே, அவருடைய மண் அவருடைய பகுதி, அங்கே உள்ள வன்னியர் உடையார் பறையர் எல்லா சமூகமும் அவர் மீது நல்ல மதிப்புள்ளவங்க. திமுகங்கிற கட்சி தாண்டி அறிவுஜீவிங்கிற பேர் உண்டு. தன்னுடைய சொந்த சாதி தாண்டி எல்லா சமூகங்களும் ஆகா ஒரு அறிவுஜீவிப்பா அப்படின்னு வியக்கின்ற ஒரு நபர். அப்போ ஒரு சாதி கடந்து கட்சி கடந்து அறிவுஜீவியா இருந்தாலும் தலித்துங்கிறதுனால இவருக்கு தனித்தொகுதி கொடுத்துட்டாங்களா அப்படிங்கிற விமர்சனம் இன்று வரை தொன்று தொட்டு தொடர்ந்து வரக்கூடிய ஒரு விமர்சனமா இருக்கு. இதுக்கு ஆ ராசா ரொம்ப அழகா ஆதாரத்தோடு பதில் சொல்லியிருக்கிறாரு. நான் தான் விரும்பி தனி தொகுதி கேட்டேன், எனக்கு பா பரிச்சயமான பெரம்பலூர் தொகுதியை விட அது பொது தொகுதியாக இருந்து எனக்கு நல்லா தெரியும். ஆராசா பெரம்பலூர் அந்த தொகுதியில் நின்றிருந்தாலும் வெற்றி பெற்றிருப்பார், தொடர்ச்சியாக வெற்றி பெறாரு. பொது தொகுதியாக மாட்டின உடனே அங்கே உள்ள வன்னியரும் உடையாரும் மாற்றிலாம் ஓட்டு போட்டிருக்க மாட்டாங்க. ஏன்னா ஆராசா கதை சொன்ன கட்சி கடந்து சாதி கடந்தே அவருக்கு ஒரு சில பேர் இருக்கு, சில பேர் அப்படி இருப்பாங்க. தங்கம் தென்னரசுக்கு தன் சொந்த சாதி கடந்து கட்சி கடந்தே ஓரளவுக்கு செல்வாக்கு உண்டு. சாத்தூர் ராமச்சந்திரன் அவர்களுக்கு அப்படி இந்த மாதிரி உண்டு. இவங்கெல்லாம் ஒரு பொதுவான ஆளுமையாகவும் இருக்கிறாங்க. அதுவும் ஆராசா ஒரு பகுத்தறிவு தளத்தில் ஒரு முக்கியமான ஆளுமையாக இருக்கிறார். சார் இப்பேற்பட்ட செல்வாக்குடையவரை எதுக்கு அந்த தொகுதியிலிருந்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பிலிருந்து மாற்றி நீலகிரி, இத்தனைக்கு அது ஏடிஎம்கே பெல்ட், நீலகிரிங்கிறது திமுகவுக்கு ரொம்ப சாதகமான தொகுதியெல்லாம் கிடையாது. காங்கிரஸுக்கும் ஏடிஎம்கேக்கும் கொஞ்சம் சாதகமான தொகுதி தான் நீலகிரி. அந்த கொங்கு மண்டலத்தினுடைய பாதிப்பு உள்ள தொகுதி தான். இன்னும் சொல்ல போனால் ஆராசாவினுடைய சமூகமான பறையர் சமுதாயம் அதிகம் இருக்கிற தொகுதியும் இல்லை. அதை நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க. ஆராசா அங்கே போனது அவருக்கு ரிஸ்க்கு தான். அங்கே பெரும்பாலும் பழங்குடியினரும் அருந்ததியர்களும் தான் அந்த பகுதியில் அதிகம். பறையர்கள் தான் வட தமிழகத்திலையும் மற்ற பகுதியில் அதிகம் இருப்பாங்க. பறையர்கள் குறைவாக இருக்கக்கூடிய தொகுதி தான் எனக்கு தெரிஞ்சு. என்னுடைய இது கணிப்பாக இருந்தால் மேற்கு மண்டலத்தில் பறையர்கள் பெரிய அளவில் கிடையாது. வட தமிழக அளவுக்கு தென் தமிழக அளவுக்கு மேற்கு மண்டலத்தில் பறையர்கள் ரொம்ப அடர்த்தியாக இருப்பது ரொம்ப குறைவு தான். ஆனால் ஆராசா தன்னுடைய தொகுதி வேணா தனி தொகுதி தலித்துன்னு சொல்லலாம். ஆனால் இவருடைய சாதி அங்கே ஒன்றும் பெரிய அளவில் கிடையாது, தீர்மானிக்கிற அளவு கிடையாது. இருக்கிறாங்க பறையர்கள், ஆனால் தீர்மானிக்கிற அளவு கிடையாது. அப்போ ஏன் இவர் வந்து தன் சொந்த சாதி செல்வாக்கை விடுத்துட்டு அங்கே அப்படி போகணும் அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, நீலகிரியில் என்னுடைய முன்னோர்கள் அங்கே போய் வேலை பார்த்து அந்த தேயிலை தோட்டத்தில் இருந்தாங்க, அவர்களுக்கு நான் நல்லது செய்யணும்னு ஆசைப்பட்டு நானே விரும்பி போனேன், கலைஞர் என்னையே பொது தொகுதியில் தான் நிற்க சொன்னார் அப்படின்னு ஆராசா சொல்லியிருக்காரு. உடனே அவங்க வந்து அப்படியா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்த போது கூட ஆராசா பதறாம, உங்க சேனல் ஓனர் காமராஜர் இருக்காரு, அவருக்கு இந்த சம்பவம் அப்படியே தெரியும், உண்மையா இல்லையான்னு காமராஜர்கிட்ட கேளுங்கன்னு சொன்ன உடனே அதே மேடையில் இருந்த மின்னம்பலம் சேனலுடைய உரிமையாளர் காமராஜ், ஆம் கலைஞர் அவரை பெரம்பூர் தொகுதியில் நிற்க சொன்னாருங்கிறதை ஆமோதித்தவர் பேசும்போது ஆராசா சொன்னது எவ்வளவு உண்மைன்னு தெரியும். இல்லைன்னா எதை கிண்டல் அடிச்சுக்கிட்டு ஆராசா கதை விடுறாரு, அப்படி ஒரு கதையை நரேட் பண்ண வேண்டிய அவசியம் ஆராசாக்கு இல்லை. நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், நீலகிரியை விட பெரம்பூர் தொகுதியில் அவருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம். ஒரு அரசியல்வாதிக்கு வெற்றி தான் முதல் இலக்கு. அப்ப அரசியல்வாதியா இருந்து நம்ம வெற்றி பெற வாய்ப்பு இருந்தும் ஒரு பொது தொகுதியில தலித்தை நிப்பாட்டியிருக்கோங்கிற நேம் கிடைக்கும், பேரும் கிடைக்கும், வெற்றியும் கிடைக்கும். இந்த ரெண்டு இதையும் தட்டி விட்டுட்டு ரிஸ்கா இருந்தாலும் பரவாயில்ல நான் நீலகிரியில போய் இன்னும் ஜெயிக்கிறேன்னு சொன்னதுக்கு பின்னாடி என்னுடைய முன்னோர்கள் அங்கே இருந்தாங்க, அவங்க தொகுதியில என் மக்களுக்கு நான் நேரடியாக உதவி செய்யக்கூடிய வாய்ப்பு வேணுங்கிறதுக்காக நான் போனேன், கலைஞர் சரி என்று என்னை ஒப்புக்கொண்டார் என்று அவர் சொன்னது எவ்வளவு பெரிய உண்மைங்கிறது தெரிஞ்சுக்கணும். சும்மா இதை ஓட்டுறது கலாய்க்கிறதுன்னு நீங்க எதை எதை எடுத்தாலும் கலாய்க்கலாம். சமூக நீதி அரசியலையும் கலாய்க்கிறாங்க, ஒன்றும் இல்லாத உள்ளீடே இல்லாத ஒரு சினிமா கவர்ச்சி அரசியல் அதையும் மீம்ஸ் போடுறது, எல்லாத்தையும் மீம்ஸ் போடுறது, எல்லாத்தையும் கிண்டல் அடிக்கக்கூடாது, விமர்சிக்கணும். அது திமுகவோ அதிமுகவோ இடதுசாரிகளோ யாரும் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் கிடையாது. என்னப்பா தலித் அரசியல் என்னப்பா இப்படி இருக்கு, என்னப்பா இடதுசாரி அரசியல் நீங்க இப்படி இருக்கு, என்னப்பா திராவிட அரசியல் சமூக நீதிங்க நீங்க எப்படி இருக்கு, எல்லாம் கேளுங்க. திராவிட கட்சிகளுக்கு பெண்களுக்கான முக்கியத்துவம் கேட்கணும், மாவட்ட செயலாளர் எத்தனை தலித்துகள் கொண்டு வரீங்க, இதெல்லாம் கேட்கணும். இது ஆரோக்கியமான ஒரு அரசியல் மாற்றத்துக்கான ஒரு கேள்வியா இருக்கணும். அது சும்மா அந்த திராவிட இயக்கத்தின் மீதான வன்மத்தை கொட்டுகின்ற அமைப்பாக அது மாறிவிடக்கூடாது. ஆராசா தெளிவா சொல்லியிருக்கிறார். இல்ல அவர் சொல்லல, சும்மா அவர் கதை விடுறாருன்னா ஆதாரத்தோட பேசணுமே ஒழிய சும்மா ஆராசா பாத்தீங்களா தனி தொகுதிக்கு போயிட்டாருன்னு சொல்லக்கூடாது. நானே கூட எனக்கே அந்த வருத்தம் இருந்து பெரம்பூர் தொகுதியிலே நிற்கிறேன், பொது தொகுதியா இருந்தா என்ன? இவரை மாதிரி ஒரு அறிவாற்றல் மிக்கவர், ஒரு பேச்சாளர், ஒரு பெரியாரிய சிந்தனையாளர், அம்பேத்கரிய மார்க்சிய சிந்தனையாளர் ஆராசா இளம் வயதுல வந்திருக்காரு. அவரையே நம்ம தலித்துங்கிற வட்டத்துக்குள்ள, வன்னியருங்கிற வட்டத்துக்குள்ள, உடையாருங்கிற வட்டத்துக்குள்ள ஏன் அடைக்கணும்? அவர் தமிழ்நாட்டில் எந்த தொகுதியாக இருந்தாலும் வெற்றி பெறுவாரே. இன்னும் பல பேருக்கு ஆராசனுடைய பேச்சை எழுத்தை மட்டும் கேட்பவர்களுக்கு அவர் சாதியெல்லாம் என்னன்னு கூட தெரியாது, தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியமும் இல்லை. அவருக்கு அந்த துணை பொதுச் செயலாளர் தலித்துக்கு கொடுக்கணும்னு திமுகவில் ஒரு பைலா இருக்கு. அப்போ ஆராசாக்கு அது கொடுக்கும்போது அவர் சொன்னாரு, நான் தலித்துங்கிற கான்செப்ட்ல இருந்து வரல, தலித் கோட்டால இது வரல, அவர் அதை வச்சு எனக்கு கிடைக்க வேணாங்கிறார். நான் அதை அது உண்மையிலே ஒரு தலித் பிரதிநிதித்துவத்துக்கு கிடைக்கட்டுங்கிறார். ஸோ இப்படி சாதி கடந்து வாழ்கின்ற ஆராசாவை கூட சாதிய வட்டத்தில் பார்க்கக்கூடிய பார்வை திட்டமிட்டு சனாதனிகளால் உருவாக்கப்படுகிறது. அவர் ஏன் நான் தனித்தொகுதிக்கே போனேன், நானே ஏன் விரும்பினேங்கிறதுக்கு விளக்கத்தை கொடுத்துருக்காரு. எனக்கு தெரிஞ்சு அது ஒரு சரியான விளக்கமாக இருக்குன்னு தான் நான் பார்க்குறேன்.
ஆனால் இதே போன்று சாதி கடந்து அனைவரையும் நேசிக்கக்கூடிய வியக்கக்கூடிய ஆளுமைகள் திராவிட கட்சிகளிலும் இடதுசாரிகளிலும் பொது தொகுதியில் நிறுத்துவதற்கான வேலைகளில் தொடர்ந்து முற்போக்கு இயக்கங்கள் செயல்பட வேணும். நம்மை போன்ற பத்திரிகையாளர், ஊடகவியலாளர்கள் அந்த அழுத்தத்தையும் அதற்கான கோரிக்கையை முன்வைக்கணுங்கிறதுல நான் நூறு விழுக்காடு உடன்படுறேன். அடுத்து அதே போல் மாவட்ட செயலாளர்களையும் பட்டியல் சமூகத்தினர் அதிகமாக இருக்கணும். இதை நான் தங்கம் தென்னரசு அவர்கள்ட்டே கேட்டேன். அப்போ அவர் முன்னாள் அமைச்சராக இருந்தார். அப்போ நான் கேட்டபோது, ஆம், எங்கள் பகுதி தென் மாவட்டங்களில் எப்படி மறவருக்கும் கள்ளருக்கும் கிடைக்குதோ அதே மாதிரி தேவேந்திர குல வேளாளருக்கும் மாவட்ட செயலாளர் கிடைக்கணுங்கிற கோரிக்கை சரியான கோரிக்கை தான், அதை நான் ஏற்கிறேன் அப்படின்னு அவரே சொன்னார், தங்கம் தென்னரசு போன்றவங்க. ஸோ நம்மை போன்ற ஊடகவியலாளர்கள் எவ்வளோ அழுத்தம் கொடுக்க முடியுமோ சமூக நீதிக்காக அதை கொடுக்கணுங்கிறது இந்த இடத்துல நான் பதிவு செய்கிறேன். அடுத்து நம்ம சீமானுக்கு வரேன். சீமானிடம் ஒரு இளைஞர் என்னங்க எங்களை திருப்பி ஆடு மாடு மேய்க்க சொல்கிறீங்க, விவசாயம் பார்க்க சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறப்ப, தம்பி செருப்பு தைக்கிறவனும் இருக்கான் தம்பி, செருப்பு தைக்கிறவனும் வேணும் தம்பி, தம்பி பானை செய்கிற குயவனும் வேணும் தம்பி, தம்பி நெசவாளரும் வேணும் தம்பி, தம்பி துணி துவைக்கிற வண்ணானும் வேணும் தம்பி, இதெல்லாம் சேர்ந்தான் தம்பி சமூகம் அப்படிங்கிறாரு. இதெல்லாம் சேர்ந்து தான் சமூகம் எங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த சமூகம் என்னவாக இருக்கிறது? ஆபிரகாம் லிங்கன் செருப்பு தைச்சாரு, அந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாவே ஆனாரு. ஆனால் செருப்பு தைக்கிற ஆபிரகாம் லிங்கன் ஒரு செருப்பு தைப்பதற்கென்று பிறந்த சாதியில் அங்கே பிறக்கல. அப்படி ஒரு சாதிங்கிற அமைப்பு அங்கே மேற்கத்திய நாடுகள் இல்லை. ஆபிரகாம் லிங்கன் அமெரிக்காலேயோ ஐரோப்பிய நாடுகளையோ செருப்பு தைப்பது என்பது ஒரு பொருளாதாரத்தில் ஒரு ஒரு வறிய நிலையில் இருப்பவன், கஷ்டப்படுற இருக்கிறவன், செருப்பு தைக்கிறவன், ஒரு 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 துணி துவைக்கிறவர் அப்படின்னு அங்கேயும் இருக்கிறாங்க. ஆனால் அதை அதை செய்வதற்கு என்று ஒரு பிரிவு, அவங்க அந்த செருப்பு தைக்கிறத தவிர்த்து வேற எதுக்குமே வர முடியாதுங்கிற மாதிரியான ஒரு சாதிய கொடுமை கட்டமைப்பு அங்கே கிடையாது. ஆனால் இங்கே செருப்பு தைக்கிறவன் வேணும் தம்பி, ஆனால் செருப்பு தைக்கிறவன் ஏன் தம்பி ஒரு குறிப்பிட்ட பிரிவினராகவே இருக்கான் தம்பி அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு வரலையில? மண்பாண்டை செய்கிறவன் ஏன் அக்ரகாரத்தில் இல்லைங்கிற கேள்வி வரலையில? துணி வழுக்கிற வண்ணாருங்கிற ஒரு பிரிவு ஏன் ஐயங்கார்லையும் ஐயர்லையும் இல்லை? நீங்க சொல்லக்கூடிய எல்லா விஷயமும் செய்யக்கூடியவனா யார் இருக்கா? ஒடுக்கப்பட்ட நாடாரு, ஒடுக்கப்பட்ட பறையரு, ஒடுக்கப்பட்ட கள்ளர் மறவர், இவங்களுக்கென்று ஒரு குலத்தொழிலை வச்சுக்கிட்டு, ஆனால் பார்ப்பனர்கள் மட்டும் குலத்தொழிலை விட்டு என்ன வேணாலும் பார்க்கலாம். இன்னைக்கு ஆடிட்டராக இருக்கலாம், டாக்டராக இருக்கலாம், அமெரிக்காவில் வேலை பார்க்கலாம், அதெல்லாம் அவங்களுடைய குலத்தொழிலா? அப்போ நாடார்கள் மரம் ஏறிக்கிட்டே இருக்கணும், பனை ஏறிக்கிட்டே இருந்துட்டு என் குலத்தொழில், என் பூர்வீகம், என் பாரம்பரியம், என் மண், என் மக்கள், என் மொழி, இது என் இனம், கேட்க நல்லா இருக்கு. ஆனால் இன்னைக்கு நம்ம பேண்ட் ஷர்ட்டை போட்டு நல்லா உட்காந்து ஆரோக்கியமாக உட்காந்துக்கிட்டு திரும்பி பழமைக்கு திரும்புவோம், திருப்பி விவசாயத்தை காப்போம், எங்கள் மண் கரிசல் மண், கருப்பு மண், இந்த மண்ணு பேசும், என் நிலம் என்னை கொஞ்சிக்கும், எல்லாம் சரிப்பா. இந்த நிலத்துல தானே சாதி வளர்ந்துச்சு, இந்த நிலத்துல தானே பெண்ணடிமைத்தனம் இருந்துச்சு, இந்த நிலத்துல தானே கூலி உயர்வுக்காக போராடி சாணிப்பால் சவுக்கடி வந்துச்சு. இன்னைக்கு சாணிப்பாலம் சவுக்கடி வாங்கினவனுடைய சமூகத்தினுடைய பிள்ளைங்க டாக்டராகவும் இன்ஜினியராகவும் சேட்டன் அக்கௌண்டாகவும் அமெரிக்காலையும் லண்டன்லையும் வேலை பார்க்குறான்னா, உங்களை மாதிரி ஒரு குரூப் வந்து இப்படி பேசியிருந்தா அப்படி ஆயிருக்காது.
திராவிட இயக்கம் வந்து எல்லாரும் படிக்கணும், வெளிநாட்டுக்கு போய் படிங்க, ஊர் பெருமையை விடுங்க, சாதி பெருமையை விடுங்க, கிராம பெருமையை விடுங்க, மண் பெருமை, பாரம்பரியம் இதெல்லாம் ஒரு புண்ணாக்கும் இல்லை, படிச்சு முன்னேறு, படிப்பு தான் ஆயுதம்னு சொன்னதுனாலதான் இன்னைக்கு சீமானே இப்படி உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காரு. சீமான் சின்ன பிள்ளையா இருக்கும் போது பெரியார் மாதிரி ஒரு தலைவர் இல்லாம சீமான் மாதிரி ஒரு தலைவர் உட்காந்து ஒன் தொழில், ஒன் குடும்பம், ஒன் சாதி, அது பெருமை, அது பாரம்பரியம், இது இழிவல்ல, கல் இறக்கு, இது ஏறு, செருப்பு தைக்கணும், துப்புரவு தொழில் செய்யணும், இது நம்ம பூர்வீக ஜென்மம். மோடி சொன்னார்ல, அவங்க அவங்க கர்மா அந்தந்த தொழிலை பண்ணீங்கன்னா அடுத்த ஜென்மத்தில் நீங்க நல்லவங்களா இருக்கலாம். அதுவும் அடுத்த ஜென்மத்தில் பிராமினா பிறக்க கூட வாய்ப்பு இருக்கு. எவ்வளவு பெரிய வாய்ப்பு பார்த்தீங்களா? இதைத்தான் சனாதனம் வந்து சாதி ஏற்றத்தாழ்வை நியாயப்படுத்தி பேசிக்கிட்டே இருக்கு. இதைத்தான் ராஜாஜி குலக்கல்வின்னு சொல்லி வந்தாரு. துணி துவைக்கிறவன் துணி துவைக்கணும், முடி வெட்டுறவன் முடி வெட்டணும், அது ஒரு பெருமை, அந்தந்த தொழிலை சரியா செய்யணும், நீங்கெல்லாம் படிச்சு வந்துடக்கூடாது, நாங்கள் மட்டுமே படிச்சுக்கிட்டு இருக்கணுங்கிறதுக்காக ராஜாஜியும் கோபாலாச்சாரியார்களும் சேர்ந்து செட்ட சதி. அதைத்தான் வேறு அன்னைக்கு மபொசி வந்து குலக்கல்வி திட்டத்தை ஆதரித்தாரு. இன்னைக்கு மாபோசியை தலைவராக ஏற்றுக்கொண்ட சீமானும் குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வர்றாரு. புரியுதுங்களா? சீமானுடைய அஜெண்டா பெரியாரை திட்டுவதில் ஆரம்பித்து சாதியை தூக்கி பிடிப்பதிலிருந்து கடைசியில வர்ண அமைப்பை நியாயப்படுத்துவதில் போய் விடியுது. பெரியாரை திட்டுற எல்லாரும் கடைசியில இங்க போய் தான் விடுவாங்க. பெரியாரை திட்டுனா ஆரியத்தை ஆதரிக்க ஆரம்பிச்சா அக்ரகாரத்து வாசல்ல தான் போய் நிக்கணும், அவன் போடுற கூலிக்கு தான் வேலை பார்க்கணும். அதுதான் இப்ப வெளிப்படையா வந்திருக்கு. சாதி வெறியோட சீமான் பேசியிருக்காரு. அந்த தம்பி ஒரு நவீன சிந்தனையோட கேள்வி கேட்கிறாரு. வேணும் தம்பி, செருப்பு தைக்கணும் வேணும் தம்பி, கொய்யவன் வேணும் தம்பி, அவன் அவன் ஜாதி, அது வந்து தப்பு இல்லை தம்பி, இதான் தம்பி சமூகம், இதான் தம்பி அமைப்பு. ஏன் தம்பி அந்த சமூகத்துல பார்ப்பனர்களை செருப்பு தைக்க மாட்டேங்கிறாங்க? ஏன் தம்பி அந்த சமூகத்துல அக்ரகாரத்துல வந்து துப்புரவு தொழில் பண்ண மாட்டேங்கிறாங்க? ஏன் அக்ரகாரத்துல வந்து சித்தால வேலை பார்க்க மாட்டேங்கிறாங்க? ஏன் அக்ரகாரத்துல வந்து குயவர் வேலை பார்க்க மாட்டேங்கிறாங்க? அப்ப பார்ப்பனர் அல்லாத கள்ளர், மறவர், உடையார், நாடார், பள்ளர், பறையர் எல்லோரும் அவன் குலத்தொழில உழைக்கிற தொழிலை பண்ணணும். அவங்க படிச்சு படிச்சு முன்னேறிக்கிட்டு இருப்பாங்க அந்த மூணு பர்சன்டேஜ். மற்றவெல்லாம் உங்களுக்கு அந்த படிப்பு வராது, உங்களுக்கு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் வராது, உங்களுக்கு அந்த மாதிரி படிப்புலாம் ஐயருக்கு தானே வரும். அவங்க பிராமின்ஸில், அவங்க வெஜிடேரியன் சாப்பிட்றவங்கள. இந்த பொது புத்தி இன்னும் பிராமி பிசிஎஸ்சிட்டே இருக்கு. ஒவ்வொரு பிசிஎஸ்சிட்டையும் பிராமின்ஸ் அறிவாளிங்கிற புத்தி. அதைத்தான் சீமான் வேறு விதமாக சொல்றார். அவன் அவன் வேலையை பாருங்க. இதுக்கு தான் பி சேகர் கவுண்டமணியை வச்சு ஒரு செருப்படி கொடுத்துருப்பாரு. ஒரு ஐயர் வந்து கேட்பாரு கவுண்டமணிகிட்ட, ஏண்டா நீங்களாம் ஸ்கூலுக்கு போயிட்டீங்கன்னா வெட்டியா வேலை யாருடா பாப்பா, நீங்க தானடா சுடுகாட்டில் பணத்தை எரிக்கணும், உன் பிள்ளை படிக்க ஆரம்பிச்சா அந்த வேலையை எவன்டா பாப்பான்னு கேட்டப்ப கவுண்டமணி பதிலடி கொடுப்பாரு, கொஞ்ச காலத்துக்கு நீயும் உன் பையனை போய் வெட்டியா வேலை பாரு, செருப்பு அல்லு மலம் அல்லு, நாங்க படிச்சு கலெக்டர் ஆகிக்கிறோம், இவ்வளவு காலம் நாங்க இந்த வேலை பார்த்தோம் இல்லைங்குவார். இதைத்தான் சத்தியமூர்த்தி ஐயர்கிட்ட முத்துலட்சுமி ரெட்டியார் சொன்னாங்க, நாங்கள் தேவதாசி தொழில் பண்ணி தெய்வத்துக்கு நல்ல பூஜை செஞ்சு நல்ல தெய்வத்தை சந்தோஷப்படுத்திட்டோம், கொஞ்சம் உங்கள் ஜாதி பொண்ணுங்க ஐயர் பொண்ணு ஐயங்கார் வீட்டு பொண்ணுங்களை அனுப்பி தேவதாசி தொழில் பண்ணி நீங்களும் கடவுளுக்கு சேவை செய்யுங்க அப்படின்னாங்க. ஸோ இந்த மாதிரி பதிலடி கொடுத்து கொடுத்து இன்னைக்கு நாடார்கள், வன்னியர்கள், கோனார்கள், தேவர்கள் எல்லாரையும் இன்னைக்கு படித்து முன்னேற்றி, இவங்களுக்கெல்லாம் படிப்பே வராது, இவன் திருடுவான், இவன் முரடன், இவன் பிச்சை எடுப்பான், இவன் வந்து இது மட்டும் தான் செய்யணும் துப்புரவு தொழில் சொன்னதை உடைத்து இன்று எல்லாரும் படித்து வந்து கொண்டிருக்கிறார்கள். மருத்துவர்களாக இருக்காங்க, மாவட்ட ஆட்சியராக இருக்கிறாங்க, வெளிநாடுகள் வேலை பார்க்குறாங்க. இது பொறுக்க முடியாத ஆர்எஸ்எஸ் ஆரியர்கள், ஆரிய வெறி பிடித்தவர்கள் எப்படியாவது தமிழ்நாட்டின் தமிழனையும் பின்னோக்கி இழுக்கணுங்கிறதுக்காக சீமான் போன்றவர்களை ஆர்எஸ்எஸ்ஸின் குரலாக பேச வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு மீண்டும் ஒரு சாட்சி தான் மின்னம்பலத்தில் ரொம்ப ஓப்பனாக சனாதனத்தையும் சாதி வெறியையும் அவர் நியாயப்படுத்தி பேசியது. ஸோ சீமான் இதைத்தான் வெளிப்படையாக பேசியிருக்காரு. ஆராசா பேசியது சமூக நீதிக்குள் சமூக நீதி, சமூக நீதி பேசுகிற நீ ஏன் தனி தொகுதியில் பொது தொகுதியில் நிற்க மாட்டேங்கிறேன்னு அதுக்கு அவர் நியாயமான காரணம் சொல்லியிருக்காரு. ஆனால் இதே மாதிரியான காரணங்கள் இல்லாமல் பொது தொகுதியில் தலித்துகள் நிற்க வேண்டும் என்பதையும் நாம் வலியுறுத்துவோம். சீமான் மாதிரி ஆட்கள் படிக்கின்ற இளைஞர்கள், குறிப்பாக பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட இளைஞர்களை மீண்டும் சாதி பெருமைக்குள், குடும்ப பெருமைக்குள், ஊர் பெருமைக்குள், மண் பெருமை, பாரம்பரியம் அது இதுன்னு சொல்லி மீண்டும் அவனை சகதியில் இறக்கி விட்டு, சாக்கடையில் இறக்கி விட்டு இதுதாண்டா உன் அடையாளம் அப்படின்னு சொல்ல வைக்கின்ற வேலையில் ஈடுபடுகிறார்கள் என்கின்ற நய வஞ்சகத்தையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விழிப்புணர்வு காணொலி. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.